ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் ஒன்று அமேசானில் இன்றைக்கி திரும்ப ஒரு பொருள் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நான் ஓப்பன் பண்ணுறேன், நீங்களே பாருங்கள். அமேசானில் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இதுதான் அந்த ப்ராடக்ட்டு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரேடியோ. நம்ம வந்து கிச்சன்லாம் சமையல் செய்கிறோம், வெளியில் போகிறோம், வெளியிலலாம் உட்காரோம் செய்கிறோன்னாக்கா எங்கே வேணாலுமே ஒயர்லெஸ் ரேடியோ. அது சார்ஜர் மட்டும் போட்டுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெட்டு கனெக்ட் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை டேரெக்டாகவே எஃப்எம்மும் இருக்குது, யூஸ் பண்ணிக்கலாம். பாக்ஸ் ஓப்பன் பண்ணியாச்சு. இதுதான் அந்த ப்ராடக்ட்டு. ரொம்ப சின்னதாக ஸ்மால் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு க்யூட்டாக. ஸோ இது வந்து நமக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட். இது நம்ம வேலை செய்கிறப்ப எப்போ வேணாலும், தூங்குறப்போ செய்கிறப்போ எப்படினாலும் போட்டுன்னு நம்ம பாட்டு நம்ம கேட்டுகிட்டே நம்ம நம்ம வேலையை பார்க்கலாம். இந்த ரேடியோ பார்த்தீங்கன்னா டைனமோ டைனமோ எயிட் வாட்ஸ் போட்டிருக்கு. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா நைன் ஃபிஃப்டி, அதாவது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய். இது அமேசானில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். இந்த பாக்ஸை இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதை பார்த்தீங்களா எவ்வளோ க்யூட்டாக இருக்குது, சின்னதாக கைக்கு அடக்கமாக மொபைல் மாதிரி இருக்குது. ஸோ இதான் இந்த ரேடியோ. இதுக்கு வந்து சார்ஜரு சார்ஜர் நம்ம போட்டு யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம யூஸ் எங்கே போனாலும் கையிலேயே கொண்டு போயிடலாம். ஸோ இது எஃப்எம் கேட்கறதுக்கு, பாட்டு ப்ளே, இந்த இது ஆன் ஆஃபு, சவுண்டு மைனஸ் இது பண்ணுறது, சேனல் மாற்றுறது, ஐ மீன் எஃப்எம் சேனல் மாற்றுறது. ஸோ எல்லாமே இதில் இன்புட் இதில் இருக்குது. ஸோ இது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக நான் வாங்கியிருக்கேன். ஏன்னா எதனா வேலை செய்கிறப்ப பண்ணுறப்ப சும்மா வே இருக்குன்றதுக்காக இது போட்டு கேட்டுகிட்டு நம்ம பாட்டு நம்ம கேட்டுகிட்டே வேலை செய்யலாம். கொஞ்சம் டைம் பாஸ் ஆகும், வேலை செய்கிற க கஷ்டமும் தெரியாது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், இதை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.